8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள, ஸோ 8ஆம் இடத்துல யாருக்கெல்லாம் சுக்கிரன் இருக்கோ அதில் ரெண்டு விஷயம் இருக்குது. அதாவது எல்லா பாவத்துலேயுமே சுக்கிரன் இருக்கக்குள்ள ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே இருக்குது. இது பொதுவான பலன்கள் தான். அப்போ 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்கக்குள்ள நீண்ட ஆயுளை தருவார். ஏன்னா சுக்கிரன் அப்படின்றவர் மூலிகைக்கு, அதாவது சஞ்சீவி கிரகம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த சுக்கிரனை. இப்போ நல்ல நீண்ட ஆயுளை தர்றது. இந்த 8ஆம் இடம் அப்படின்றது மறைவு ஸ்தானம் அப்படின்றதுனால நிறைய பேருக்கு புதையல், இன்சூரன்ஸ் கிடைக்கிற வாய்ப்பு, லாட்ரி யோகம், உயில், யாருடைய சொத்துக்களாவது இவங்களுக்கு வர்றது, உழைக்காத பணம் வர்றது, திடீர்னு கிடைக்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்டம், இது எல்லாமே சுக்கிரன் 8ஆம் இடத்துல இருக்கக்குள்ள வரும். அதே மாதிரி திடீர்னு ஒரு நல்ல செல்வ நிலையையும் இந்த சுக்கிரன் ஏற்படுத்தி விடுவார். யாருக்கெல்லாம் 8ஆம் வீட்டில் சந்திரனும் சுக்கிரனும் சேர்ந்துருக்காங்களோ ஸோ அவங்களுக்கு ஒரு புதையல் யோகம் அப்படின்றது உறுதியாக இருக்கு. ஆனால் அந்த சுக்கிரனோட மற்ற கிரகங்கள் சேரக்குள்ள இந்த யோகம் அப்படின்றது கண்டிப்பாக குறையும். இதெல்லாம் ஒரு பக்கம் நல்ல விஷயம். பட் கெட்ட விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடம் அப்படின்றது மறைவிடம், ரகசிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போது ஜாதகரை மறைமுகமாக அதிகப்படியான காதல் களியாட்டங்களை ஈடுபட வச்சு நோய் பாதிப்புக்கு உண்டாக்க வைக்கும். பாலியல் சம்பந்தமான நோய்கள் இவங்களுக்கு வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஃபஸ்ட்டு வந்து இவங்களுக்கு இந்த சுக்கிரன் நன்மை செய்கிற மாதிரி இருந்தாலும் முடிவில் பார்த்தீங்கன்னா இந்த சுக்கிரனாலேயே இவர்கள் பாலியல் வியாதிக்கு, மற்ற உடல் ஆரோக்கிய குறைபாடுகளுக்கு உண்டாகி உடல் ஆரோக்கியத்தை இழந்து அதனால் இவர்களுடைய இழப்பு அப்படின்றது இருக்கும். அப்போது ரகசிய நோய் உருவாகிறது, பெண்களால் ஏற்படக்கூடிய ஆபத்து. நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் அதிகப்படியான ஈடுபாடு காமிச்சு ஸோ அவங்களால மாட்டிக்கிறது, முறையற்ற விஷயங்கள் எல்லாமே இதில் வந்துடும். வாகனங்களால் விபத்து ஏற்படுறது, சுக்கிரன் வாகனக்காரகன் இல்லைங்களா, வாகனங்களால் விபத்து ஏற்படுறது, சர்க்கரை வியாதி இருக்கும் இவங்களுக்கு, சுகர் பிரச்சனை இருக்கும், டயபெட்டிஸ் பேஷண்ட்டாக இருப்பாங்க, கிட்னி இஷ்யூஸ் இருக்கும். ஸோ இது எல்லாமே வந்து இந்த சுக்கிரன் ஏற்படுத்துவார். அதே மாதிரி சுக்கிரன் ராகு சேர்க்கையெல்லாம் இருக்கக்குள்ள நிச்சயமாக கணவன் மனைவி பிரிவு அப்படின்றது அவங்களுக்கு இருக்கும்.